வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றக்கூடிய ஒரு அசாத்திய ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? சில பேர் ஏன் எதையும் துவங்கினாலே வெற்றி அடைகிறார்கள்? சிலர் ஏன் வளர்ச்சியை காண ஒரே ஒரு வாய்ப்பு போதும்? சிலர் போன இடத்திலே மாற்றம் ஏற்படும். மற்றவர்கள் உயிரோடு இருந்தாலும் வாழ்வில் மாற்றமே இல்லாமலே போய்விடுவார்கள். இதற்கு காரணம் ராஜசிந்தனை, அதாவது கிங் லெவல் திங்கிங். சாணக்கியரின் நூல்களிலிருந்து, வெற்றியாளர்களின் பழக்கங்களிலிருந்து, உலகின் மிகச் சிறந்த தலைவர்களின் மனப்பான்மைகளில் இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட பன்னிரண்டு ராஜ சிந்தனைகள் இப்பொழுது உங்களுக்காக. இந்த பன்னிரண்டு சிந்தனைகள் நாள்தோறும் உங்களது மனதில் ஓடத் துவங்கினால் உங்கள் முடிவுகள் மாறும், உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்கள் ஒரு சாதாரண நபர் இல்லை, ராஜ மனசுடைய நபராக மாறிவிடுவீர்கள். நேரம் விரயமாகாமல் ஆரம்பிக்கலாம். ராஜ சிந்தனை ஒன்று, நாளை அல்ல, இப்போதே. வெற்றியாளர்களின் முதல் ராஜ சிந்தனை தாமதம் செய்யாத மனப்பான்மை. சாதாரண மக்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு, நாளை செய்யலாம், காத்திருக்கிறேன். ஆனா வெற்றியாளர்கள் இப்போதே ஆரம்பிக்கலாம். Chanakya சொல்கிறார், செயலுக்கு சரியான நேரம் இப்போதே. வெற்றி மனிதர்கள் காலை எழுந்தவுடன் இப்படி யோசிப்பார்கள், இன்று நான் என்ன செய்ய போறேன்? என் ஒரு முடிவு எப்படி நாளைய உலகத்தையே மாற்றப் போகுது? உதாரணம், சரித்திரத்தில் ஒரு பெரிய பேரரசு ஒரு மனிதரின் இப்போதே என்ற முடிவால் உருவாகி இருக்கிறது. இந்த மனப்பான்மை தினமும் உங்களுக்கு உள்ளே ஓட ஆரம்பிக்கணும். ராஜ சிந்தனை இரண்டு, நான் கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களிலேயே என் சக்தியை செலுத்துவேன். பெரும்பாலான மக்கள் எதில ஆற்றல் செலுத்துகிறார்கள்? மற்றவர்கள் என்ன சொல்றது? வாழ்க்கை நியாயம் இல்லையா? யாரோ என்னை ஆதரிக்கலையா? என்னிடம் இதுவும் கிடையாது, அதுவும் கிடையாது. ஆனா வெற்றியாளர்கள் என்னால கட்டுப்படுத்த முடியாததை நான் நினைக்க கூட மாட்டேன். Chanakya சொல்றார், உன் ஆற்றலை விரயமாக்கும் விஷயங்களில் கவனம் செலுத்தாதே. நாம் எதை கட்டுப்படுத்த முடியும்? நம்ம முடிவுகள், நம்ம பழக்கங்கள், நம்ம மனநிலை, நம்ம முயற்சி. இதுல கவனம் வந்துட்டா நம்ம வாழ்க்கை உடனே உயர்ந்துவிடும். ராஜ சிந்தனை மூன்று, நான் தினமும் சிறிது சிறிதாக வெல்லுவேன். வெற்றி மனிதர்கள் ஒரே நாளில பெரிய வெற்றி வாங்க மாட்டார்கள். அவர்கள் சிறிய வெற்றிகளை தினமும் சேர்ப்பார்கள். பத்து நிமிடம் வாசிப்பு கூட ஒரு வெற்றி. ஒரு கால் செய்யறது கூட ஒரு முன்னேற்றம். ஒரு மாணவன் ஐந்து பக்கம் படிப்பது கூட ஒரு வெற்றி. ராஜ சிந்தனை, சிறிய முன்னேற்றமும் முன்னேற்றமே. நீங்க இன்னைக்கு என்ன சிறிய முன்னேற்றம் செய்வீங்க? ராஜ சிந்தனை நான்கு, என் மனதை நான் ஆளுவேன். Chanakya சொல்றார், உன் மனம் உன்னை ஆளும் முன்னே நீயே உன் மனதை ஆள வேண்டும். வெற்றி மனிதர்கள் எந்த வார்த்தையை யாருக்கு சொல்ல வேண்டும், எப்போது அமைதியாக இருக்க வேண்டும், எப்போது கத்த வேண்டும், எப்போது முடிவெடுக்க வேண்டும், அனைத்தும் அவர்கள் மனதை பயன்படுத்திதான். அவர்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவார்கள்.
ராஜ சிந்தனை ஐந்து. நான் எப்போது விலக வேண்டும் என்பதை நான் தெரிந்தவன். வெற்றி மனம் கொண்டவர்கள் பயப்படுவதால் அல்ல, தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் அல்ல, வாழ்க்கையில் எந்த போராட்டம் எப்படி திரும்ப போகுது என்று கணக்கிட்டு சரியான நேரத்தில் விலகுவார்கள். அது ஒரு உறவு ஆயிருக்கலாம், ஒரு வேலை ஆயிருக்கலாம், ஒரு கூட்டம் ஆயிருக்கலாம். Chanakya சொல்கிறார், நஷ்டத்திலிருந்து விலகும் அறிவு லாபத்தை அடையும் அறிவை விட உயர்ந்தது. ராஜ சிந்தனை ஆறு. நான் யாருடன் இருப்பேன் என்பதே என் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். Chanakya, குரங்குகளுடன் இருப்பவன் மரம் ஏறும், ஞானிகளுடன் இருப்பவன் உலகம் ஆளுவான். வெற்றி மனிதர்கள் தினமும் யோசிப்பார்கள், யார் என்னை உயர்த்துகிறார்கள், யார் என்னை கீழே இழுக்கிறார்கள், யார் எனது வளர்ச்சிக்கு பாய்சன், யார் எனது வளர்ச்சிக்கு பவர். ராஜ சிந்தனை, என் சுற்றம என் வருங்காலம். ராஜ சிந்தனை ஏழு. நான் என் மதிப்பை உயர்த்தும் வார்த்தைகளையே பேசுவேன். வெற்றி மனிதர்கள் பேசுவதற்கு முன் யோசிப்பார்கள், இது என் மதிப்பை உயர்த்துமா, இது என் குணத்தை காட்டுமா, இது எனக்கு எதிர்காலத்தில் பயன் தருமா? அறிவாளி குறைவாக பேசுவான், ஆனால் அவன் பேசும் ஒரு வார்த்தை ஓராயிரம் மனிதர்களை குலைக்கும். ராஜசிந்தனை எட்டு. எதிலும் நான் பொறுப்பேற்றுக் கொள்வேன். சாதாரண மக்கள், அவன் காரணம், அது காரணம், நான் என்ன செய்ய? வெற்றி மனிதர்கள், பொறுப்பு என் மேல். இதுதான் ராஜ சிந்தனை. ராஜ சிந்தனை ஒன்பது. நான் தினமும் என்னை கற்றுக்கொள்வேன். வெற்றியாளர்கள் ஒரு நாளும் கற்றல் இல்லாமல் படுக்க முடியாது. அவர்கள் ஒரு புத்தகம் வாசிப்பார்கள், ஒரு பாட்காஸ்ட் கேட்பார்கள், ஒரு வீடியோ பார்ப்பார்கள், ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வார்கள். Chanakya, ஞானியை ஆயிரம் மனிதர்கள் வெல்ல முடியாது. ராஜசிந்தனை பத்து. எனது நேரத்தை நான் ஆளுவேன். வெற்றி மனிதர்கள் எப்போது எழுவது, எப்போது என்ன செயல், எப்போது பேசுவது, எப்போது ஓய்வெடுக்க வேண்டும், எல்லாவற்றையும் திட்டமிடுவார்கள். அவர்கள் நேரத்தை ஆளுவர், நேரத்தால் ஆளப்பட மாட்டார்கள். ராஜ சிந்தனை பதினொன்று. நான் அமைதியை என் சக்தியாக பயன்படுத்துவேன். அமைதி என்பது ராஜாவின் ஆயுதம். ஒரு அமைதியான முடிவு, ஒரு அமைதியான பார்வை, ஒரு அமைதியான தீர்வு ஒரு போரையும் நிறுத்திவிடும். Chanakya, அமைதி மிகப்பெரிய கத்தி. வெற்றி மனிதர்கள் இதை தினமும் மனதில் வைப்பார்கள். ராஜ சிந்தனை பன்னிரண்டு. நான் தோல்வியை எனக்காக வேலை செய்ய வைப்பேன். வெற்றி மனிதர்களின் மிக வலிமையான ராஜ சிந்தனை தோல்வியை வெற்றிக்கான எரிபொருளாக பயன்படுத்துவது. அவர்கள் தோல்வியிலிருந்து பாடம் எடுப்பார்கள், மாற்றத்தை உருவாக்குவார்கள், சமரசம் செய்வார்கள், மீண்டும் எழுவார்கள். Chanakya, மீண்டும் எழுவோர் வீழ்ந்தபோதும் வென்றவர்கள். இந்த பன்னிரண்டு ராஜ சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஆனா அவை ஒரு நாளில் நேராது. தினமும் மனதில் விதை போட வேண்டும். நீங்கள் இந்த பன்னிரண்டு சிந்தனைகளையும் எழுதி கொண்டு அதை தினமும் ஐந்து நிமிடம் படிங்க. உங்கள் மனம் மாறும். மனம் மாறினால் வழி மாறும். வழி மாறினால் வாழ்க்கை மாறும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. வெற்றி என்றும் உங்களோடு இருந்து கொண்டே இருக்கும்.